அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் வெறும் வேலைவாய்ப்புகள் சம்பந்தமான பதிவுகள் மட்டுமல்லாமல் கல்வி மற்றும் வேலைவாய்ப்பு சம்பந்தமாக அரசாங்கம் வெளியிடக்கூடிய அறிவிப்புகள், நீதிமன்றம் மூலமாக வெளியாகக்கூடிய தீர்ப்புகள், நம்ம அது எல்லாமே நம்ம முறையாக அப்லோடு பண்ணுறோம். அந்த வரிசையில் பார்த்தீங்கன்னா இந்த ரோடு இன்ஸ்பெக்டர் சம்மந்தமாக ஒவ்வொரு அப்டேட்டையும் நம்ம சேனலில் அஃபீஷியலாக நம்ம அப்லோடு பண்ணுறோம். என்ன அங்கே நடக்குதோ அஃபீஷியலாக நம்ம அதை தான் வீடியோவை அப்லோட் பண்ணுறோம். நம்ம யாருக்கும் ஃபேவராகவோ அன்ஃபேவராகவோ நம்ம பேசுகிறதில்ல. ஸோ அந்த வரிசையில் பார்த்தீங்க அப்படின்னா ரோடு இன்ஸ்பெக்டருடைய ஆன்லைன் சிவிக்கு அப்புறம் சரியாக சிவி அப்லோட் பண்ணாமல் உள்ளவங்களுக்கான ஒரு வாய்ப்பை டிஎன்பிஎஸ்சி இன்றைக்கி அவங்க வெளியிட்டிருந்தாங்க. 13 இன்னையிலிருந்து ஒரு குறிப்பிட்ட நாட்களுக்குள்ளே இந்த ஆன்லைன் சிவிக்கு தேர்வு செய்யப்பட்டவங்களிருந்து அவங்க சிவி சரியாக அப்லோடு பண்ண ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருந்தாங்க. நம்மளோட வீடியோ அப்லோட் பண்ணியிருந்தோம். இதே சேம் டைமில் சுப்ரீம் கோர்ட்டோடைய ரோடு இன்ஸ்பெக்டர் வழக்குடைய ஹியரிங் வந்து நேற்று வரைக்கும் 18/12 இருந்துச்சு. உங்கள் அனைவருக்கும் தெரியும், நான் வீடியோ அப்லோட் பண்ணியிருந்தோம். டிசம்பர் 9ஆம் தேதி இந்த வழக்கு வந்து முதல் முறையாக ஹியரிங்க்கு வந்துச்சு. அப்புறம் என்ன பண்ணாங்க, அந்த 9ஆம் தேதி ரெண்டு தரப்பும், அதாவது ஒரு பக்கம் கவர்மெண்ட்டு, இன்னொரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய டிப்ளமோ பிஇ மாணவர்கள், ஒரு பக்கம் கவர்மெண்ட்டு ஐடிஐ. ஸோ அதை பார்த்திங்கன்னா ரெண்டு பக்கமும் ஆர்கியூமெண்ட் உங்களுக்கு தெரியும் போச்சு. நம்ம ஒரு வீடியோ நம்ம அப்லோட் பண்ணியிருந்தோம் பெருசாக. ஸோ அந்த ஒரு என்ன நடந்துச்சோ அந்த ஆர்கியூமெண்ட்டில் நம்ம வீடியோ ப்ராப்பராக அப்லோடு பண்ணியிருந்தோம். அப்புறம் என்ன பண்ணாங்கன்னா அந்த 9ஆம் தேதி நடந்த அந்த ஆர்கியூமெண்ட் முடிஞ்சு 11ஆம் தேதி 11/12 என்ன பண்ணாங்கன்னா அந்த வழக்கை வந்து ஒத்தி வச்சாங்க. 11/12 இந்த வழக்கு வந்து உள்ளே ரீச் ஆகவே இல்லை. 9ஆம் தேதி இந்த வழக்கு உள்ளே ரீச் ஆச்சு. அப்போ வந்து பார்த்திங்கன்னா கேஸ் நம்பர் வந்து 60ஆக இருந்துச்சு. 11ஆம் தேதி இந்த வழக்கு வந்து 59வது கேஸ் நம்பராக இருந்துச்சு. சரி, கண்டிப்பாக இது உள்ளே ரீச் ஆகும், ஏன்னா 60லேயே ரீச் ஆச்சு இல்லை போன டைமு. ஸோ இப்போ 59ன்றதுக்கு ரீச் ஆகும், ஏதாவது ஒரு மாற்றம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு நினச்சிருந்தோம். ஸோ அப்புறம் என்ன பண்ணிட்டாங்கன்னா அந்த 11/12 இந்த வழக்கு என்ன ஆயிடுச்சு, உள்ளே ரீச்சே ஆகலை. ரீச்சே ஆக என்ன ஆயிடுச்சு அப்படின்னா இந்த வழக்கை வந்து அடுத்த வாரம் ஒத்தி வச்சுட்டாங்க. அதாவது 18 அன்னைக்கு ஒத்தி வச்சுட்டாங்க. 18/12, அதாவது அடுத்த வாரம் புதன்கிழமை ஒத்தி வச்சுட்டாங்க. சரி, அடுத்த வாரம் தானே அப்படின்னு நான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தா இன்றைக்கி செக் பண்ணால் இந்த வழக்கு வந்து அடுத்த மாதம் ஒத்தி வச்சுட்டாங்க. ஜனவரி 8ஆம் தேதி இந்த வழக்கு என்ன பண்ணிட்டாங்க, ஒத்தி வச்சுட்டாங்க. அதனுடைய கேஸ் அரிது தான் இது. நல்லா நல்லா ஸ்க்ரீனில் பாருங்கள்.
ப்ரெசன்ட் வந்து 11/12 இருந்துச்சு. அப்புறம் என்ன பண்ணாங்கன்னா tentatively case may be listed on போட்டு 8/1/2025ன்னு போட்டிருக்காங்க. இது கம்ப்யூட்டர் ஜென்ரேட் பண்ணது தான். இது வந்து மாறக்கூட வாய்ப்பு இருக்குது. அதுக்கு 8/1 தான் வரணும்னு வைக்கணும் அவசியம் இல்லை. அதுக்கு ப்ரீவியஸாக கூட இந்த கேஸ் என்ன பண்ணலாம், லிஸ்ட்டு ஆகலாம். நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஸோ 8/1 இந்த வழக்கு வந்து விசாரணைக்கு வரணும்னு போட்டிருக்காங்க. ஸோ யார் பெட்டிஷன் இதெல்லாம் நம்ம ஏற்கனவே பார்த்தது தான். ஸோ 8/1ங்கும்போது 18 அடுத்த வாரம் புதன்கிழமை இருந்த இந்த வழக்கானது அடுத்த மாதம் ஜனவரி மாதம் 8ஆம் தேதி இந்த வழக்கு என்ன ஆயிடுச்சுன்னா தள்ளி வச்சிருக்காங்க. ஸோ ஜனவரி 8ங்கும்போது இது கன்ஃபார்மாக அப்படின்னு நாம் சொல்ல முடியாது. ஏன் அப்படின்னா அதுக்கெல்லாம் என்ன ஆகலாம், இது சேஞ்ச் ஆக வாய்ப்பு இருக்குது. ஜனவரி 8 தான் சொல்ல முடியாது. ஸோ அதுக்கு மேலே ப்ரீவியஸாக கூட இந்த வழக்கு என்ன பண்ணலாம், லிஸ்ட்டு ஆகலாம். அதனால் வந்து ஆனால் இப்போ உள்ள கரண்ட் அப்டேட் என்ன அப்படின்னா இந்த வழக்கு அடுத்த மாதம் 8ஆம் தேதி ஒத்தி வச்சிட்டாங்கிறது தான் உண்மை. ஸோ அதனால் வந்து நம்ம என்ன இருக்கோ அங்கே நம்ம வந்து அப்லோடு பண்ணுறோம், பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ அதில் வந்து 18/12 தான் இருந்துச்சு. அப்போ ஏன் 18/12 இந்த ஹியரிங் டேட் வரலன்னு யாரும் கேட்கக்கூடாது இல்லையா? அதனால் வந்து இந்த வழக்கானது மாற்றி வச்ச தேதியை நம்ம வந்து இன்ஃபார்ம் பண்ணுறோம். இனிமேல் 18/12 இந்த வழக்கு ஹியரிங் கிடையாது, ஜனவரி 8 தான். ஸோ அதுக்கு இடையில ஏதாவது மாற்றம் வந்தாலும் நம்ம ப்ரீவியஸாக அதை அப்லோட் பண்ணுவோம். இந்த டேட்டு ஒவ்வொரு நாள் வந்து மாறலாம். ஏன் அப்படின்னா கம்ப்யூட்டர் வந்து உங்களுக்கு கம்ப்யூட்டர் இந்த என்ன பண்ணுது, ஜென்ரேட் பண்ணனால முன்ன பின்ன மாறலாம். ஸோ என்ன மாறினாலும் நம்ம என்ன இருக்கோ நம்ம அதை அப்லோட் பண்ண வேண்டியது நம்மளுடைய கடமை. ஏன்னா நம்ம ரோடு இன்ஸ்பெக்டரை பற்றி எல்லா அப்டேட்டும் நீங்கள் அப்லோட் பண்ணுங்கள், எப்போ ஹியரிங் வருது சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதனால நம்ம என்ன பண்ணுறோம், அவங்களுக்காக நம்ம அப்லோடு பண்ணுறோம். ஸோ விருப்பம் உள்ளவங்க வீடியோவை பாருங்கள், இல்லைன்னா என்ன பண்ண நீங்கள் ஸ்கிப் பண்ணிட்டு போயிடலாம், யாருக்கும் எந்த விதமான பாதிப்பும் கிடையாது. ஸோ வரக்கூடிய அப்டேட்டை நம்ம வந்து எல்லாருக்கும் தெரியப்படுத்துகிறோம். அதான் ரியாலிட்டி. Thank you.